வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் கிருத்திகா கிருஷ்ணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் பதவி விலக மாட்டார், ஆளுங்கட்சி திட்டவட்டம். அரச சேவையில் இணைய காத்திருப்போருக்கு அரசின் அதிரடி அறிவிப்பு. டிட்வா நாடாளுமன்ற தேர்வுக்குழு தலைமைக்கு எதிர்க்கட்சி கயந்த கருணாதிலக கோரிக்கை. 6ஆம் வகுப்பு பாடப்புத்தக சர்ச்சை, கல்வி அதிகாரிகள் சிஐடிக்கு அழைப்பு. அதிகரிக்கும் உணவுப் பொருட்களின் விலைகள் மக்களுக்கு பேரிடி. பற்றியறிந்த வீட்டில் பறிபோன உயிர்கள் குடும்ப தகராறால் நேர்ந்த கொடூரம். 100 உக்ரைனிய ட்ரோன்களை ஒரே நாளில் வேட்டையாடிய ரஷ்யா. பிரதமருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை.
தொடர்வன விரிவான செய்திகள். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பதவி விலகப் போவதில்லை என்றும் அதற்குரிய எந்த ஒரு தேவையும் எழவில்லை என்றும் ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்தார்.
கல்வி கட்டமைப்பை சீர்குலைத்துள்ள பிரதமர் பதவி விலக வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியது தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே ஆளும் கட்சி எம்பியான தேவானந்த சுரவீர மேற்கண்டவாறு கூறினார். நாட்டுக்கும் மாணவர் சமூகத்துக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய வகையில் எந்த ஒரு கல்வி மறுசீரமைப்பும் இடம்பெற மாட்டாது. நாட்டு மக்கள் எமக்கு வழங்கிய ஆணை என்னவென்பது எமக்கு புரிகிறது. அதற்கமையவே எமது செயல்பாடு இடம்பெறும். மக்களுக்கு துள்ளியளவும் துரோகம் இழைக்காத வகையில் அரசாங்கத்தின் பயணம் தொடரும். கல்வி மறுசீரமைப்பு என்பது காலத்தின் கட்டாய தேவையாகும். எனவே இந்த விடயத்தில் குறுகிய நோக்கில் அரசியல் நடத்துவதற்கு எவரும் முற்படக்கூடாது. நாட்டுக்கு பொருத்தமான கல்வி முறையை உருவாக்குவதற்கு அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும். கல்வி மறுசீரமைப்பு விடயத்தில் பிரதமரை இலக்கு வைத்து போலி தகவல்களை பரப்புவதற்கு சிலர் முற்படுகின்றனர். ஆளும் கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தவும் முயற்சிக்கின்றனர். ஆனால் எதிரணியின் கனவு பலிக்காது. பிரதமர் பதவி விலக வேண்டிய தேவை எழவில்லை. அவர் பதவி விலகவும் மாட்டார் என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
அரசு சேவையில் புதிதாக 72,000 பேரை இணைத்துக் கொள்ள உள்ளதாக தொழிலாளர் அமைச்சரும் நிதி மற்றும் திட்டமிடல் ராஜாங்க அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
2026ஆம் ஆண்டில் பொதுமக்களுக்கு மிகவும் அத்தியாவசியமான மற்றும் நெருக்கமான சேவைகளை வழங்கும் அரசு நிறுவனங்கள் உட்பட முழு அரசு சேவையிலும் உள்ள வெற்றிடங்கள் பூர்த்தி செய்யப்படவுள்ளன. குறித்த வேலை வெற்றிடங்களை நிரப்புவதற்கு தேவையான ஒப்புதலையும் தேவையான நிதியான 20 பில்லியன் ரூபாவையும் அரசாங்கம் ஏற்கனவே ஒதுக்கியுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். பொருளாதார மேம்பாடு மற்றும் நிதி மற்றும் திட்டமிடல் அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கிய அறிவுறுத்தல்களுக்கு அமையவே இந்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. அரசு சேவையிலுள்ள அந்தந்த வெற்றிடங்களுக்கு பட்டதாரிகள் கூட போட்டித் தேர்வை எதிர்கொண்ட பின்னரே ஆட்சேர்ப்பு செய்யப்படுவார்கள் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் 25,000 அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறுகிறார்கள். ஓய்வு பெறுபவர்களுக்கு பதிலாக புதியவர்களை நியமிக்க வேண்டும். அதற்கமைய பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையிலான குழு மூலம் வெற்றிடங்களை நிரப்ப அரசாங்கம் ஒப்புதல் வழங்கியுள்ளதாக அமைச்சர் கூறினார்.
டிட்வா சூறாவளி பேரழிவை தடுக்க நடவடிக்கை எடுக்க தவறியமை தொடர்பில் அமைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற தேர்வு குழுவின் தலைமை பதவியை எதிர்க்கட்சிக்கு வழங்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இன்று ஆரம்பமான 2026ஆம் ஆண்டுக்கான முதலாவது நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளார். டிட்வா சூறாவளியை முகங்கொடுப்பதற்காக முன்னாயுத்தங்கள் இல்லாமை, இயற்கை பேரழிவை தடுக்க நடவடிக்கை எடுக்க தவறியமை தொடர்பில் பூரணமாக ஆராய்ந்து அறிக்கையொன்றை தயாரிப்பதற்காக நாடாளுமன்ற விசேட தெரிவுக்குழுவை நியமிக்க நடவடிக்கை எடுக்குமாறு எதிர்க்கட்சிகள் கோரிக்கை கடிதம் ஒன்றை வழங்கியுள்ளது. இதை அரசாங்கம் நேர்மையாக முன்னெடுக்கும் என்றால் அதன் தலைமை பதவி எதிர்க்கட்சிக்கு வழங்க வேண்டும். கடந்த காலங்களில் அவ்வாறே நடந்துள்ளது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய ஜனநாயக முன்னணியின் எம்பியான அனுராத ஜெயரத்னவினால் சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்ட இந்த பிரேரணையில் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் எதிர்க்கட்சிகளை சேர்ந்த 25 எம்பிக்கள் கையெழுத்திட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆறாம் வகுப்பு ஆங்கில பாடத்திட்டத்தில் சர்ச்சைக்குரிய வலைத்தளத்தை சேர்த்த சம்பவம் தொடர்பாக தேசிய கல்வி நிர்வாகத்தின் 3 அதிகாரிகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளனர்.
சர்ச்சைக்குரிய வலைதளத்தை தொகுதியில் சேர்ப்பதில் ஈடுபட்டதாக கூறப்படும் அதிகாரியும் இவ்வாறு அழைக்கப்பட்டவர்களில் ஒருவர் என்று கூறப்படுகிறது. குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளும் கடந்த வாரம் கல்வி நிர்வாகத்துக்கு சென்று அதிகாரிகளிடமிருந்து வாக்குமூலங்களை பெற்றதாக தெரியவருகிறது. இதற்கிடையில் ஆறாம் வகுப்பு ஆங்கில பாடத்திட்டத்தில் சம்பந்தப்பட்ட வலைதளத்தை சேர்ப்பதற்கு யார் பொறுப்பு என்பதை குறிப்பிடும் அறிக்கையை தேசிய கல்வி நிர்வாகம் கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவாவிடம் சமர்ப்பித்துள்ளது. இந்த அறிக்கையில் சம்பந்தப்பட்ட வலைதளம் தொகுதியில் சேர்க்கப்பட்ட செயல்முறை மற்றும் அதில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள் பற்றிய அனைத்து தகவல்களும் உள்ளடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த அறிக்கை அதே நிறுவனத்தின் 3 பேர் கொண்ட குழுவால் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் மேற்படி நிர்வாகத்தின் பணிப்பாளர் நாயகம் பதவியின் கடமைகளை நிறைவேற்ற உயர்கல்வி அமைச்சகத்தின் மேலதிக செயலாளர் சந்திமா ஜானகி நியமிக்கப்பட்டுள்ளார்.
நாட்டில் அனைத்து வகையான உணவுப் பொருட்களின் விலைகளும் உயரும் வாய்ப்புள்ளதாக அகில இலங்கை உணவக உரிமையாளர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. மின் கட்டணம் உயர்த்தப்பட்டால் இந்த நிலை ஏற்படும் என சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்சன் தெரிவித்துள்ளார்.
குறித்த சங்கத்தின் தலைவர் மேலும் தெரிவிக்கையில், உணவு தயாரிப்பிற்கு பயன்படுத்தப்படும் எரிவாயு, முட்டை மற்றும் காய்கறிகள் உள்ளிட்ட மூலப்பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளதால் தொழில்துறையை பராமரிப்பது மிகவும் நெருக்கடியாகியுள்ளதாக தெரிவித்துள்ளார். பச்சை மிளகாய் மற்றும் கரிமிளகாய் 1 கிலோவின் விலை 2000 ரூபாவாகவும், பீன்ஸ் 1 கிலோவின் விலை 1000 ரூபாவாகவும், தக்காளி, கரட் உள்ளிட்ட காய்கறிகளின் விலை 1 கிலோ 600 முதல் 7000 ரூபாய் வரை இருக்கும் என கர்ஷன ருக்ஷன் குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழ்நிலை இருந்த போதிலும் உணவு மற்றும் பானங்களின் விலையை உயர்த்த எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
குடும்ப தகராறு காரணமாக தந்தை ஒருவர் தனது வீட்டிற்கு பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துள்ளார். இந்த சம்பவத்தில் தந்தையும் மகளும் தீயில் கருகி உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த சம்பவம் அனுராதபுரம் கலன் பிந்துனுவெவ படிகாரமடுவ பகுதியில் இன்று அதிகாலை 2 மணியளவில் இடம்பெற்றுள்ளது.
சம்பவத்தில் 43 வயதுடைய தந்தையும் 13 வயதுடைய மகளும் உயிரிழந்துள்ளனர். தீ விபத்தில் சிக்கிய 36 வயதுடைய மனைவி, 15 வயதுடைய மகள், 20 வயதுடைய மகன் மற்றும் 66 வயதுடைய பெண் ஆகியோர் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தந்தை வீட்டிற்கு தீ வைத்த போது 2 மகள்கள், மனைவி மற்றும் மனைவியின் தாய் மட்டுமே வீட்டில் இருந்துள்ளனர். சம்பவத்தை கேள்விப்பட்டு 20 வயதுடைய மகன் சம்பவ இடத்திற்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் தனது தாய் மற்றும் சகோதரிகளை மீட்க முயன்ற போது 20 வயதுடைய மகனும் தீக்காயத்திற்கு உள்ளாகியுள்ளார். தீ வைத்த நபர் அடிக்கடி மது அருந்திவிட்டு தனது மனைவியை தாக்கி வந்ததாகவும் அவர்களுக்கிடையே ஏற்பட்ட தகராறுகள் காரணமாக கலன் பிந்துனுவ போலீஸ் நிலையத்தில் பலமுறை முறைப்பாடு அளிக்கப்பட்டு இரு தரப்பினரும் எச்சரிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
கிட்டத்தட்ட ஒரே நாளில் 100 உக்ரைனிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக ரஷ்ய வான் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடவடிக்கையில் சமீபத்திய நிகழ்வாக இரு நாடுகளுக்கும் இடையிலான ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல் தீவிரமடைந்துள்ளது.
பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தாலும் இரு நாடுகளும் மாறி மாறி சரமாரியாக தாக்குதல் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் திங்கட்கிழமை மட்டும் ரஷ்ய எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்த மொத்தம் 97 உக்ரைனிய ட்ரோன்களை ரஷ்ய வான் பாதுகாப்பு படை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. திங்கட்கிழமை இரவு 8 மணி முதல் இரவு 11 மணி வரை மட்டும் கிட்டத்தட்ட 55 உக்ரைனிய ஆளில்லா ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சமீபத்தில் ரஷ்யா எதிர்கொண்ட மிகப்பெரிய உக்ரைனிய ட்ரோன் தாக்குதல் இதுவாகும். ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் இந்த ட்ரோன் தாக்குதல் சம்பவத்தால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் மற்றும் சொத்து சேதங்கள் குறித்து எந்தவொரு தகவலும் குறிப்பிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரதமர் ஹரணி அமரசூரியவிற்கு எதிராக பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்வைக்க ஐக்கிய மக்கள் சக்தி முடிவு செய்துள்ளது.
அக்கட்சியின் பாராளுமன்ற குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அறியப்படுகிறது. அதன்படி எதிர்க்கட்சி எம்பிக்கள் இன்று நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் கையெழுத்திடுவார்கள் என்று கூறப்படுகிறது. தரம் 6 ஆங்கில பாடத்திட்டத்தில் பொருத்தமற்ற வலைதளத்திற்கான இணைப்பு வழங்கப்பட்டமை மற்றும் கல்வி சீர்திருத்தங்களில் உள்ள சிக்கல்கள் காரணமாக பிரதமருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட உள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் பதவி விலக மாட்டார், ஆளுங்கட்சி திட்டவட்டம். அரச சேவையில் இணைய காத்திருப்போருக்கு அரசின் அதிரடி அறிவிப்பு. டிட்வா நாடாளுமன்ற தேர்வுக்குழு தலைமைக்கு எதிர்க்கட்சி கயந்த கருணாதிலக கோரிக்கை. 6ஆம் வகுப்பு பாடப்புத்தக சர்ச்சை, கல்வி அதிகாரிகள் சிஐடிக்கு அழைப்பு. அதிகரிக்கும் உணவுப் பொருட்களின் விலைகள் மக்களுக்கு பேரிடி. பற்றியறிந்த வீட்டில் பறிபோன உயிர்கள் குடும்ப தகராறால் நேர்ந்த கொடூரம். 100 உக்ரைனிய ட்ரோன்களை ஒரே நாளில் வேட்டையாடிய ரஷ்யா. பிரதமருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை.
இத்துடன் Tamilwinனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.